நண்பர்களுக்கு வணக்கம். மிக மிக முக்கியமான ஒரு அறிக்கையை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? முக்கியமான அறிக்கைகள், சரிங்களா? ஒரு முக்கியமான ஒரு மூணு பாயிண்ட்டு இருக்குது, அதான் நம்ம வந்து இதை பார்க்க போகிறோம், சரிங்களா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் thirumavalavan அவர்கள் வந்து விட்டிருக்கக்கூடிய முக்கியமான அறிக்கை, சரிங்களா? போட்டித் தேர்வர்களுக்கு அரசு பணிக்காக காத்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு அறிக்கை, சரிங்களா? அதை பாருங்கள். T N P S C group four தேர்வை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்குள் நடத்திட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு, சரிங்களா? அந்த அட்டவணையில் எவ்வளோ vacancy கொடுத்துருந்தாங்க, குரூப் ஃபோர் தேர்வு அறிவிப்பு எப்போ, அதாவது தேர்வு எப்போ வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டியிருக்கிறார். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி மக்களுக்கான பின்னடைவு பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு, சரிங்களா? பேக்லாக் வேகன்சியை உடனே வந்து நிரப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே சமயத்தில் இதில் முக்கியமானது இருக்குது, சரிங்களா? ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சாரி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் பேக்லாக் vacancy ஆளுநர் உரையில் அறிவித்தபடி விரைவில் வந்து நிரப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார், சரிங்களா? பத்தாயிரத்தி நானூற்றி ரெண்டு பேக்லாக் வேகன்சிக்கான அறிவிப்பு வந்து ஆளுநர் உரையில் சொல்லியிருந்தாங்க. அதை வந்து விரைவில் வந்து நிரப்பணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இதுதான் முக்கியமான ஒரு அறிக்கை, சரிங்களா? நம்ம அந்த விவரமாக வந்து பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு பணி அரசு தேர்வாணையம் போட்டித் தேர்வுகள் குறித்த ஆண்டு திட்டத்தினை அண்மையில் வெளியிட்டுள்ளது. அந்த ஆண்டு திட்டத்தில் அனைத்து போட்டித் தேர்வுகளும் துறை சார்ந்த தேர்வுகளாக அமைந்துள்ளன. மேலும் பல லட்சக்கணக்கான தேர்வர்கள் பங்கேற்கும் குரூப் ஃபோர் தேர்வு குறித்த அறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் மாதம்தான் வெளிவரும். அதாவது குரூப் ஃபோர் தேர்வுக்கே அறிவிப்பு வந்து நவம்பர் மாதம்தான் வரும் அப்படின்னு சொன்னால் தேர்வு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நடைபெற சூழல் உருவாகியுள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார், சரிங்களா? ஆக இருபத்தி மூணுலேயே நடத்தி பணி யானை வழங்கணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்கிறாரு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கொரோனா பெருந்தொற்று காலத்துக்கு பின்னாடி பெரும்பாலான இளைஞர்கள் போட்டித் தேர்வினை எழுத தயாரான சூழலை சமீபத்தில் வெளிவந்த ஆண்டு திட்ட அறிக்கை அவர்களுக்கு பெருத்த ஏமாற்றத்தை அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு திட்டம் போட்டித் தேர்வுகள் அரசு தேர்வுகளுக்கு தயார் செய்யும் நிலையிலிருந்து விலகி செல்லும் வழிவகுக்கும். இதன் காரணமாக வேலை இல்லாதோர் எண்ணிக்கை மேலும் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். அடுத்தது பார்த்திங்கன்னா தேர்வு முறைகளில் தேர்வாணையம் கொண்டு வரும் சீர்திருத்தங்களை வரவேற்கும் அதே வேளையில் தொடர்ந்து தேர்வுக்கான பாடத்திட்டம் மற்றும் கேள்விகள் முறையில் உருவாக்கி வரும் மாற்றம் தேர்வர்களுக்கு கடந்த சில ஆண்டுகளாக ஓர் அயற்சியும் போட்டித் தேர்வுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்வதில் ஒரு குழப்ப நிலையையும் ஏற்படுத்தியுள்ளது. அடுத்தது என்ன சொல்லியிருக்காருன்றதை பார்க்கலாம். எனவே தேர்வாணையம் போட்டித் தேர்வுகளும் மேற்கண்ட சிக்கல்களை கவனத்தில் கொண்டு நிலையான பாடத்திட்டம், அதாவது ஸ்டாண்டர்டாக பாடத்திட்டம் மற்றும் கேள்வி கேட்கும் முறையை சரியாக கையாள வேண்டும்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா இது எல்லா போஸ்ட்டுக்குமே, சரிங்களா? பேக்லாக் vacancy பத்தாயிரத்தி நானூற்றி ரெண்டு பின்னடைவு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான நடவடிக்கை உறுதியளிக்கப்பட்ட நிலையில் துறை வாரியான காலி பணியிடங்கள் குறித்த விவரம் இன்னும் பெறப்படவில்லை, சரிங்களா? இன்னும் அது அது வந்து ஆர்டிஐயில் கேட்டு வாங்கியிருக்காங்க. துறை வாரியான காலி பணியிடங்கள் குறித்த விவரம் இன்னும் வந்து பெறப்படல அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? ஆக இன்னும் எவ்வளோ நாட்கள் ஆகுது அப்படிங்கிறது தெரியல. நிரப்பப்படாத பட்டியல் சாதி மற்றும் பட்டியல் பண பழங்குடியினருக்கான பின்னடைவு பணியிடங்களுக்கான அறிவிப்பும் இந்த ஆண்டு திட்டத்தில் இல்லாதது. இந்த பேக்லாக் vacancy குறித்து அறிவிப்பும் இந்த ஷெடியூலில் இல்லை அப்படிங்கிறது பெருத்த ஏமாற்றத்தை அளிக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார், சரிங்களா? இது மாதிரி அதே போல் பார்த்திங்கன்னா முதல்நிலை tnpsc குரூப் ஒன் முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெறும் பட்டியல் சாதி மற்றும் பட்டியல் பழங்குடியின தேர்வர்களுக்கு அரசு வழங்கும் ஐம்பதாயிரம் நிதி கடந்த சில ஆண்டுகளாக வழங்கப்படாத நிலை நீடிக்கிறது. எனவே தாட்கோ மூலம் வழங்கப்படும் உதவித்தொகையை விரைந்து வழங்கிட வேண்டும் என விளங்க சரி சீக்கிரம் வழங்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். குரூப் ஒன்று, குரூப் ஃபோர், குரூப் டூ இந்த தேர்வெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தந்த ஆண்டுகளில் நடத்தி முடித்து பணி நியமனம் வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வைத்திருக்கிறார், சரிங்களா? இதில் முக்கியமாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இது வந்து ஆளுநர் உரையில் உறுதியளிக்கப்பட்ட நிலையில் இன்னும் இதற்கான காலி பணியிட லிஸ்ட்டு கூட இன்னும் பெறலை அப்படிங்கிறத சுட்டிக்காட்டியிருக்கிறார். நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோக்களில் தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.